K S Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வட இந்திய கன்று பியூர் ஒயிட்டில் காங்கிரஸ் தார்பார்க்கர் கன்று வந்திருக்குதுங்க. ஒரு ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காரி காளை கன்றுங்க. நல்லா குவாலிட்டிங்க, டெம்பரில் ஃபோர்ஸு படபடப்பான கன்று வந்திருக்குதுங்க. ஒரு கறவை மாடு வந்திருக்குதுங்க. ஒரு மயிலக்கன்று காளைக்கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். நேற்று வரைக்கும் பதிவிட்டிருந்த வீடியோக்கள் விற்பனை பதிவு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாலு விற்பனை பதிவு வந்திருக்குதுங்க. அதில் பழைய விற்பனை பதிவு ஒரே ஒரு பதிவு மட்டும் வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல சுத்தம்ங்க, நல்ல நைஸ் குவாலிட்டி, நல்ல டெம்பரு ஃபோர்ஸு படபடப்பு, கொம்பு தலையில் பூச்சிக்காலைக்கு உண்டான சிறந்த கொம்பு தலையில் நல்ல குவாலிட்டிங்க. உடம்புல கைகள் ஊக்கத்தில் பின்மாடு ஏற்றம், அந்த உருட்டு வால்லைங்க, ரெட்டத்தை அமைப்பில் ஜெட் பிளாக் நிறத்துலைங்க, நல்ல ஸ்டைலாக இருக்கக்கூடிய கன்றுங்க. காரி கன்று காளை கன்றுங்க. இது காராங்காலை கன்றுன்னு சொல்லாமுங்க, காரி காளை கன்றுன்னு சொல்லிக்கலாம். இடது பக்கம் வாலாங்குட்டையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வலது இடது பக்கம் வாலாங்குட்டையில் நல்லா மச்சத்தோட இருக்கக்கூடிய கன்று. தாடை இல்லை, தொப்புள் கொடி இல்லைங்க, நேர் கொம்புங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா இருந்த இடத்துல நல்ல வாய் கடிசுங்க. பருத்தி கொட்டை, தீவனம், அடர் தீவனம் எதை வச்சாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசு. அதே மாதிரி நல்லா அருந்தடையில் நைஸ் குவாலிட்டிங்க. தோல் நைஸில் நல்ல தோல் நைஸில் இருக்கக்கூடிய கன்று. காங்கேயம் கன்று, காராங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. குறைப்பழுது இல்லைங்க, கழிப்புச்சுழி இல்லை. மாடு வந்து பார்த்திங்கன்னா தவிடு இருந்த இடத்துல நல்லா அதிகமாக குடித்தது அப்படிங்கிறங்காட்டி வந்து நல்லா தண்ணி கலந்து வச்சுட்டாங்க. லேசாக வயிறு போட்ட மாதிரி தெரியும். அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. பூச்சி மாத்திரை நம்ம போட்டு விட்டாச்சு. தினம் ஒவ்வொரு கிலோ பருத்தி கொட்டை வச்சுட்டு வந்தீங்கன்னா வயிறு நல்லா இறுகி வரையில் மாடு நல்லா டெம்பரில் ஃபிட் நல்லா ஃபிட்னஸான உடம்புல வந்து சேருங்க. நெட்டு நீளம், கைகள் ஊக்கம், வால் சொன்னால் பின்மாடு ஏற்றம், ஸ்டைலான உடம்பு, தாடை இல்லாமல் தொப்புள் கொடி இல்லாமல் நல்ல கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நல்ல நெட்டு பெருவட்டை வந்து சேரக்கூடிய அளவுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம்ங்க. நல்ல மேட்சிங்னா மாடு நல்ல பெருவட்டை வரும். தீவனம் அடர் தீவனம் எடுத்துக்கிறதுல எந்த ஒரு தொந்தரவும் இல்லைங்க. அதே மாதிரி புதிய இடம் பழைய இடம் அப்படிங்கிறது தொந்தரவுலாம் இல்லை. எது போட்டாலும் சாப்பிட்றதுக்கு வச்சிட்டிங்கன்னா ஃபுல்லாக சாப்பிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவுத்து நம்ம விளையாட்டு காமிக்க முடியல. கன்று நல்லா ஃபோர்ஸாக இருக்குதுங்க. கையிலேருந்து பிடுங்கிருச்சு அப்படின்னா கை கிடைக்காது. நல்லா டெம்பர் படபடப்பு ஃபோர்ஸ் நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். பதினோரு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. முகத்தில் நம்பர் ஒன் முகம்ங்க. உடம்புலையும் நல்ல ஸ்டைலான உடம்பு, அதுக்கு தகுந்த ரேட் இருக்கும். கண் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா சுத்தமான கண், நல்ல கழுத்து நெடுக்கும், மாடு நல்லா நீளம், பின்மாடு ஏற்ற வால் சொன்னால் வால் இருக்கும், எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்ல உருட்டு வால் இருக்கும். குழாம்புனாலும் சுத்தமான குழாம் அமைப்பு இருக்குங்க. ரெண்டாவது விற்பனை பதிவுங்க. இதுவும் நல்ல ரவுடித்தனம் பண்ணக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா தாடக்குடி இல்லாமல் இருக்கும். பின்மாடு ஏற்றம், வால் உருட்டு வாலில் சுறுசுறுப்பு படபடப்பில் நல்ல டெம்பரில் ஃபோர்ஸில் படபடப்பு இருக்கக்கூடிய கன்று. கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒத்த வெதர் கன்றுங்க, காலக்கன்று, காங்கேயம் கன்றுங்க. வயது பத்து மாதம் ஆச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். வெதர் ஒத்த வெதருங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க.
நல்ல டெம்பரான உடம்புங்க. பின்மாட்டில் நல்ல குவாலிட்டியான பின்மாடு இருக்கும். தாடகுடி இருக்காது. சுழி சுத்தம், படபடப்பு, நல்ல நிறக்கால் சுத்தம்ங்க. கொம்புதலை, கண்ணாமூலி எல்லாமே தெளிவாக இருக்குங்க. அதாவது இந்த ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்று நல்லா வேகம் கிடைக்கும்பாங்க. அதேமாதிரி ரேஸுக்கு விரும்பி வாங்குறவங்க, ஒத்த வதர விரும்பி வாங்குறவங்க விரும்பி வாங்கலாம். கன்று ஃபோர்ஸ் படபடப்பு இருக்குதுங்க. பெருவெட்டில் நல்ல பெருவெட்டாக வந்து சேரும். மற்றபடி உங்களுக்கு பின்மாடு, வால் சன்னம், தொப்புள் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், அடிவேறு தொங்கல் இல்லாமல், நல்லா ரெட்டை முதுகில், கையால் ஊக்கத்துலைங்க, குழாம்புனாலும் நல்லா சுத்தத்தில், கண்ணு தெளிவான கண்ணுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கண்ணுக்கு வயது பத்து மாதமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மற்றபடி எல்லா சுத்தமும் இது இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு ஃபோட்டோக்கள், வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கொம்பு, தலை, மற்றபடி கையால் ஊக்கம், குழாம்பு, நல்ல நடுமுதுகு சட்டம், பின்மாடு ஏத்தம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல் சிறுங்கடவுலைங்க. எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கண்ணுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. இது வந்து ஒத்த வெதராக இருக்குங்காட்டி விலையும் நம்ம குறைச்சி போட்டிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடியதையும் பாருங்கள். டெய்லியும் போடக்கூடிய விற்பனை பதிவுகளை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நம்ம வீடியோக்கள் போட்டதையும் உடனுக்குடன் உங்களுக்கு மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் யூடியூப் உள்ளே போனதையும் நம்ம வீடியோ முன்னாடி வந்து நிற்கணும்னா இன்றைக்கி போடக்கூடிய பதிவுகளை டெய்லியும் பாருங்கள். அதே மாதிரி டெய்லியும் போடக்கூடிய பதிவுகளை டெய்லியும் விடாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா நம்ம பதிவு போட்டதையும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிரும். நீங்கள் வந்து தேடி பார்த்து வீடியோவை பார்க்க வேண்டியது இல்லைங்க. கண்ணு சுத்தமான கண்ணு. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கோங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் இருக்குது. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல பத்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம். நேரில் வர முடியாமல் எப்போ போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் நூறு சதவீதம் அனுப்பிச்சு கொடுத்துட்றோம். வீடியோ பதிவில் முழுமையாக பார்த்துட்டு மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிடுங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விற்பனை பதிவில் ஒரு நாலுலேருந்து ஒரு ஆறு விற்பனை பதிவு போடுறோங்க. இரண்டாவது அதிகமாக கால்நடைகள் இருந்தது அப்படின்னா ரெண்டாக பிரித்து சாயந்தரம் விற்பனை பதிவு போடுவோங்க. எந்த பதிவு போட்டாலும் ஒரு நாளைக்கு ரெண்டு பதிவு போட்டாலும் மூணு பதிவு போட்டாலும் நம்ம கொடுத்துருக்க நம்பர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுபத்தி மூணு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று ஐநூற்றி பதினாறுங்கிற இந்த ஒரே நம்பர் தான் நம்ம சேனல் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வரோங்க. நம்பரை சரி பார்த்து கூப்பிட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மூணாவது விற்பனை பதிவை பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம போட்டிருந்த கிடாரி தானுங்க. காங்கிரஸ் தார்ப்பாக இருக்கிற கிடாரி, பியூர் ஒயிட்டில் வரக்கூடிய கிடாரிங்க. அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். மாடு வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு வட வடன்னு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நல்ல வாய் கிடச்சுங்க. இது மாதிரி மாடை நம்ம பார்த்ததே இல்லை. படப்படன்னு சீக்கிரம் மாடாயிக்கும். நல்ல வாய் கிடச்சி நீங்கள் எதை வச்சாலும் சாப்பிட்றதுக்கு எதை வச்சாலும் சாப்பிட்டுக்குது. வைக்கோல் சாப்பிட்டுக்குது, சோளத்தட்டு, மற்றபடி நீங்கள் மேய்ச்சலில் கொண்டு போய் கட்டிங்கன்னா நல்ல வயிறு நம்ம மேயக்கூடிய அளவுக்கு வாய் கிடச்சுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தீவனம், அடர் தீவனம், இந்த மாதிரி கிடாரி வந்து பார்த்திங்கன்னா பார்த்த பார்த்ததே இல்லைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு நல்ல வாய் கிடச்சுங்க. சீக்கிரம் நல்ல மாடாயிக்கும். பியூர் வெண்மையாக வேணும், காங்கிரஸ் தார்ப்பாக இருக்கிறதுல வேணும், நாட்டு மாட்டில் வேணும், பதினெட்டுலேருந்து ஒரு இருபது மாதம் ஆச்சுங்க. இன்னும் எப்போ பருவத்துக்கு வந்தாலும் நீங்கள் வந்து சினை ஊசியோ காளையோ இன சேர்க்கை பண்ணிக்கலாமுங்க. நல்ல பெருவெட்டுங்க. குணவனத்தில் நல்ல குணவனமாக இருக்கும். குறைப்பழுது கிடையாதுங்க. கழிப்புச்சுழி கிடையாது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வட இந்திய மாடுகளுக்கு சுழிகள் வந்து அங்கங்கே மாறி வந்துடுங்க. நெத்தியில் இருக்கிற சுழி இருக்கும், இல்லாமல் போயிருங்க. இல்லைன்னா மேலே கீழேயும் இருக்கும். முதுகு சுழி பார்த்திங்கன்னா பூராஞ்சுழி, இந்த மாதிரி பாட சுழி அந்த மாதிரி ஏதாவது போயிடும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதெல்லாம் தவிர்த்து நல்ல கன்றுகள் நல்ல சுழியாக இருந்தால் மட்டும் நம்ம காங்கேய மாடுகளுக்கு எப்படி பார்த்து வாங்குறோம் அதே மாதிரி கொண்டு வரோம். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு பதினெட்டு இருபது மாதம் ஆச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நல்ல பால் வெண்மையாக வரக்கூடிய காங்கிரஸ் தார்பார்க்கர் கண் கிடாரிங்க, வடந்திய கிடாரி. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுக்குறோங்க. நாலாவது விற்பனை பதிவில் போட்டிருக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதமான சுழி சுத்தமான காலக்கண்ணோடைங்க. மாடு வந்து நாலாவது கன்றுங்க. நேரம் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை லிட்டர் பால் அசால்ட்டாக இன்றைக்கும் கறக்குதுங்க. இன்னொரு ஆறு டு ஏழு மாதத்துக்கு தாராளமாக கறக்கலாம். மாடு பழைய வர்க்கத்தில் நல்லா நிறக்கால் சுத்தத்தில் சுழி சுத்தமான மாடுங்க. நல்ல பயிர் கும்பில் வட்டக்கொம்பு மாடுங்க. நல்ல பெருவெட்டு மாடு, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா மயிலக்கன்று, காலக்கண்ணுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த கறவை மாட்டோட வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. ஏற்கனவே நம்ம கொடுத்த மாடு தான் ரெண்டு இதை ஒரே இடத்துல கறந்துட்டு இருந்த மாடுங்க. நேரில் வந்து பார்த்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் கறந்து பார்த்துக்கலாமுங்க. மாட்டோட கறவை வீடியோ இன்றைக்கி போடலைங்க. காலையில் வீடியோ எடுக்கிற நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா பால் கறந்துட்டோம். ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் பாலுங்க. முப் முப்பது நாள் ஆன காலக்கண்ணுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. கறவை வீடியோக்கள் வேணாலும் நம்ம இன்றைக்கி சாயந்தரமாக கறந்து தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோங்க. இல்லை நேரில் வந்து பார்த்துக்கிற மாதிரி இருந்தாலும் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கிங்க. விற்பனை விலை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க.